Hello friends, welcome back to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. நம்ம motivation பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம motivation தியரிஸ் பற்றி பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தியரிஸ் ஆஃப் motivation. herzberg அப்படின்றவர் சொன்ன 2 factor theory. அவர் என்ன சொன்னார்னா, வாழ்க்கையில் 2 விஷயங்கள் இருக்கு, மோட்டிவேட்டர்ஸ் அண்ட் ஹைஜீன் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு. மோட்டிவேட்டர்ஸ்னா உங்களை வேலை செய்யற வைக்கிற விஷயங்கள், ஹைஜீன் ஃபேக்டர்ஸ்னா அது இருக்கிறதால மட்டும் வந்து உங்களால் வேலை செஞ்சிட முடியாது, ஆனால் அது இல்லாமையும் உங்களால் வேலை செய்ய முடியாது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். நீங்கள் புக்கு படிக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்போது லைட் இல்லாமல் உங்களால் புக்கு படிக்க முடியுமா? முடியாது. ஆனால் லைட் இருக்கிறதுனால மட்டும் நீங்கள் புக்கு படிச்சிருவீங்களா? முடியாது. ஸோ லைட்டும் புக்கும் இருக்கணும் அப்படின்றது ஹைஜீன் ஃபேக்டர், ரைட்? அது இருந்தால் தான் அந்த வேலையை செய்ய முடியும். ஆனால் அது இருக்கிறதுனால மட்டும் செஞ்சிட முடியாது. அதை படிக்கணுன்ற motivation உங்ககிட்ட இருக்கணும். அதுதான் மோட்டிவேஷனல் ஃபேக்டர். அந்த மோட்டிவேஷனல் ஃபேக்டர் என்னன்றதை கண்டுபிடிச்சிங்கன்னா தான் உங்களை மோட்டிவேட் பண்ண முடியும். ஆனால் வெறும் மோட்டிவேட் பண்ணிட்டு ஹைஜீன் ஃபேக்டருக்கு தேவையான விஷயங்களே அவங்களுக்கு கொடுக்காம இருந்தானா அவங்களால அந்த விஷயத்த செய்ய முடியாது. இதுதான் ஹெர்ஸ்பர்கோட 2 factor theory. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்டர்ஃபரோடைய ERG theory. ERG theory அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ERG, existence, relatedness, growth அப்படின்னு 3 விஷயங்கள் சொல்றாரு. ஒரு மனுஷன் எந்த ஒரு விஷயத்த செய்யணும்னாலும் இந்த மூணுத்துல ஏதாவது ஒரு விஷயம் அவனுக்கு கிடைச்சதுனா தான் அவன் செய்வான். ஒன்று, அவன் வாழறதுக்கு தேவையான விஷயங்கள் அது மூலமா கிடைச்சதுன்னா அந்த வேலையை அவன் செய்வான். எக்ஸிஸ்டன்ஸ். ரிலேட்டட்னஸ், அவன் வாழ்க்கைக்கு சம்பந்தமான விஷயங்கள், அவனுடைய உணர்வுகளுக்கு சம்பந்தமான விஷயங்கள், இல்லை அவனுக்கு பிடித்த விஷயங்களுக்கான சம்பந்தமான விஷயங்கள், அவனுடைய இன்ட்ரெஸ்டுக்கு சம்பந்தமான விஷயங்கள் அதுல இருந்ததுன்னா அந்த மனுஷன் அந்த வேலையை செய்வான். 3, குரோத். இன்னைக்கு இருக்கிறதுலேருந்து நாளைக்கு இருக்கிறதுக்கு நான் வளர்ச்சி வேணும் இல்லைங்களா? அந்த வளர்ச்சிக்கு எந்த ஒரு விஷயம் ஏதுவா இருக்கோ அந்த விஷயத்த அந்த மனுஷன் செய்வான், ரைட்? ஸோ ஆல்டர்ஃபர் என்ன சொல்றாருன்னா, இந்த 3 ஃபேக்டர்ல ஏதாவது ஒரு ஃபேக்டர்லயாவது நீங்க சொல்லக்கூடிய விஷயம் இருந்தாதான் அந்த மனிதர் நீங்க சொல்ற விஷயத்த செய்வார் அப்படின்னு சொல்றாரு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். Thanks for வாட்சிங் this video. Have a great time.